ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில நபர்கள் நம்ம எவ்வளோதான் அன்பு காமிச்சாலும் நம்மக்கிட்ட அன்பே இல்லாமல் வெறுப்போடு நடந்துக்குவாங்க. இப்படி வெறுப்போடு நடந்த உறவுமுறைகளால்னாலும் சரி, நபர்கள்னாலும் சரி, நம்மக்கிட்ட அன்பாக நெருங்கி வர இதை மட்டும் செய்தால் போதும். வாங்க, இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்மளை நேசிக்கும் நூறு பேரை ஒவ்வொருவரும் நேசிக்க தொடங்கினாலே வெறுக்கக்கூடிய நாலு பேரை பற்றி யோசிக்க நமக்கு நேரம் இருக்காது. வாழ்க்கையில் உங்களுக்கு மரியாதை அளிக்கக்கூடிய நபரை எப்போவுமே தேர்ந்தெடுங்க. ஏன்னா அன்பை விட மரியாதை வந்து வாழ்க்கையில் மிகவும் முக்கியம். பேசப்படக்கூடிய சொல்லை விட எழுதப்படும் சொல்ல வந்து வலிமை வாய்ந்தது. வாழ்க்கையில் விடாமுயற்சியாக இருக்கிறவன் விரும்பியது அனைத்துமே பெறுவான். சிலவங்களை பார்த்தீங்கன்னா எப்போவுமே வெறுத்துட்டே இருப்பாங்க. அப்படி வெறுக்கிற யாரையும் நம்ம வெறுக்கிறதுக்கு நேரமே இருக்காதுங்க. ஏன்னா நம்மளை விரும்புகிறவங்கள நேசிக்க மட்டும்தான் நமக்கு நேரம் இருக்கும். வாழ்க்கையில் கோபங்கிறது நேசிக்கவங்கள கூட வெறுக்க வைக்கும். ஆனால் அன்பு வந்து வெறுத்தவங்கள கூட நேசிக்க வைக்கும். சில சிச்சுவேஷனில் நம்ம மௌனமாக இருக்க கற்றுக்கணும். அது என்ன அப்படின்னா, உங்களை ஒருத்தங்களுக்கு பிடிக்காத நேரம், உங்களோட யாரும் பேசாமல் இருக்கிற நேரம், உங்களை யாராவது குறை கூறிட்டு இருப்பாங்கல்ல அந்த நேரம் உங்களுக்கு கோபமாக வரும்போது, அதே போல் உங்களை யாராவது வெறுக்கிற நேரம், அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனைன்னு ஏதாவது ஒன்று வரும்போது நீங்கள் மௌனமாக இருந்து பாருங்கள், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உங்ககிட்ட குணம், அதாவது உங்களுக்கு நல்ல குணம் இல்லைன்னா உங்கள் குடும்பம் மட்டும்தாங்க வெறுக்கும். ஆனால் பணம் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், இந்த உலகமே உங்களை வெறுத்து தள்ளும். இது உண்மைதானே? அதே போல் ஒரு கவரை உங்களை பற்றி யாருக்கிட்டையுமே விளக்கம் கூறாதுங்கங்க. ஏன்னா உங்களை நேசிக்கிற ஒருவருக்கு அது தேவைப்படாது. ஆனால் உங்களை வெறுக்கிறவங்க அதை நம்பவே மாட்டாங்க. அதனால் பலரை வந்து நம்ம நேசிக்கலாம். ஆனால் இதயத்தால் மனசுக்கு பிடிச்சவங்கள மட்டும்தான் நேசிக்க முடியும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தை உருவாக்கி நம்மளை வெறுப்பாங்க. அப்படி வெறுக்கிற மனிதரை காட்டிலும் காரணமே இல்லாமல் நேசிக்கிற மனிதர்களை வந்து நம்ம நேசிக்கணும். அப்படி நேசிக்கும் போது வாழ்க்கை வந்து அழகாக மாறும். நம்மக்கிட்ட அன்பு காணிக்க நேசிக்க யாருமே இல்லாத நேரம் நம்மளை யோசிக்க வைக்கிறது வாழ்க்கை.
வாழ்க்கையில் தவற விட்ட வாய்ப்பையும் தவற விட்ட வாழ்க்கையும் காலம் கடந்த பிறகுதான் திருப்பி பார்ப்போம்ல, அதுதான் மிகவும் கொடுமையானது. இந்த கொடுமையானதை விட வேறு எதுவுமே இருக்க முடியாது. சில டைம் பார்த்தீங்களா, நம்ம தேடி வந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டுருப்போம். அதே போல் தேடி வந்த வாழ்க்கையை வேற நம்ம தவற விட்டுருப்போம். அப்படி இதெல்லாம் தவற விட்டு அது நம்மளை விட்டு கடந்து போன பிறகு திருப்பி நம்ம வந்து அதை பார்ப்போம். ஆனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இந்த சிச்சுவேஷன் வரும்போது பெரும் கொடுமையாக இருக்கும். சில டைம் வந்து நிறைய டைம் நம்ம என்ன பண்ணிடுவோம்னா உடஞ்சி போயிருப்போம். அந்த நேரம் எத்தனை முறை நம்ம உடஞ்சாலும் அத்தனை முறையும் கை தூக்கி விட யாராவது ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட உதவி பண்ணுவாங்க. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இதுதான் அதுக்குள்ள அடையாளம். நம்ம வாழ்க்கையில் உறவு நேசிக்க தெரிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு ஒதுங்கி நிற்கவும் கற்றுக்கொள்ளணுங்க. ஏன்னா இந்த உலகம் மிகவும் போலியானது. சில மனிதங்களை பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் பதிலுக்கு பதில் நம்மளை வந்து நேசிக்க தெரிஞ்சால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லி சில மனிதர்கள் வந்து ஆறுதலுக்காகவும் அன்புக்காகவும் ஏங்குவாங்க. மனித வாழ்க்கையை ஷார்ட்கட்டில் எப்படி தெரியுமா சொல்லலாம்? அறியாமை, குழந்தை பருவம், இளமை, ஏழை, முதுமை, இரக்கமற்ற மரணம். அவ்வளோதாங்க வாழ்க்கை. உங்ககிட்ட யார் எதை சொன்னாலும் கேட்டுக்கிறது தப்பே இல்லை. ஆனால் உங்களுக்கு எரி எது சரி அப்படின்னு சொல்லி தோணுதோ அதை மட்டும்தான் செய்யணும். இங்கே சில பாருங்க, நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். நம்மக்கிட்ட ஒன்று இருக்குன்னா அதை வந்து நம்ம அதை பெருசாகவே யோசிக்க மாட்டோம். ஆனால் நம்மக்கிட்ட எது இல்லையோ அதை தேடி தேடி நம்ம அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பயணிப்போம். முயற்சிங்கிற ஒரு படிக்கட்டில் நம்ம ஏறினா ஏற மறுத்தோம்னா வெற்றி என்னும் உச்சக்கட்டத்தை கண்டிப்பாக அடையவே முடியாது. நம்ம முயற்சி செய்தால் தான் நம்ம வாழ்க்கையில் என்ன ஆகும்னா வெற்றி கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் சில டைம் வந்து நம்ம தனித்து விடப்படுவோம். அப்பந்தான் நம்ம பலம் எது, நம்ம பலவீனம் எது அப்படின்னு சொல்லி நமக்கே தெரிய வரும். வாழ்க்கையில் நிஜங்கள் தரக்கூடிய மகிழ்ச்சியை விட நினைவுகள் தரக்கூடிய மகிழ்ச்சி தான் அதிகமாக இருக்குது. வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். ஆனாலும் அதை நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது கையில் இருக்கிறதுக்கு, அதாவது இப்போ நம்ம கையில் இருக்கிறதுக்கு மதிப்பு தெரியாமே போயிடுது. அதே போல் நமக்கு அதிகமாக தெரிய தெரிய தான் தெரியாதது நமக்கு இந்த உலகத்தில் ரொம்பவே இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. உங்களை வாழ்க்கையில் ஒருத்தங்க உங்களை குறைச்சி பேசுகிறாங்களா, அப்போ அடக்கமாக இருங்கங்க. உங்களுக்கு உங்களை வந்து புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா புகழ்ந்து பேசுகிறவங்க திடீர்னு நம்மளை காலை வாரி விட்டுட்டு போனாலும் போகலாம். அதே போல் அழகான உள்ளங்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அன்பு, பாசம், நேசம் நிறைந்த ஒரு இடம் வந்து என்னென்னா நம்ம நேசித்த ஒரு அன்பான உறவு தான். அதே போல தான் சில டைம் பார்த்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி நம்மளை நாமே வெறுக்க அளவுக்கு கூட சில நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கலாம். ஆனால் நம்பிக்கையை மட்டும் நம்ம நழுவ விடக்கூடாது. நாளைய விடிவு நமக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தன்னம்பிக்கையோட முயற்சி செய்து நம்ம போராடும்போது அங்கே வந்து எதுனாலும் வெற்றில தான் வந்து முடியும். அதே போல் உங்ககிட்ட சண்டை போடக்கூடிய இதயத்தை வந்து ஒரு நாளும் விட்டுறாதீங்கங்க. அவங்கள விட உங்கள் வெறுக்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே போல் உங்களை நேசிக்கவும் யாருமே இருக்க மாட்டாங்க. சண்டை போடுறவங்க கிட்ட தான் உண்மையான அன்பு பாசம் எல்லாம் நிரம்பி இருக்கும். கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா அது தெரியும். அதே போல தான் சிலவங்களை பார்த்தீங்கன்னா என்னை நேசிக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க, வருத்தப்படுவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் தாய் உங்கள் அம்மா வந்து உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களை நேசிக்க உறவாக இருந்தாலும் சரி, உங்களை வெறுக்கிற உறவாக இருந்தாலும் சரி, கடவுள் வந்து நடத்தாமல் எந்த நிகழ்வும் நம்ம வாழ்க்கையில் வருவதில்லை. என் இதனால பிரிஞ்ச உள்ளங்களை நினைச்சி ஒருபோதும் வருத்தம் கொள்ளவே கொள்ளாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா கண்டிப்பாக அது கடவுளுக்கு சம்மதத்தோட, அதாவது கடவுளுக்கு இஷ்டத்தின்படி தான் நம்ம வாழ்க்கை நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு புரிதலுக்குள்ளே வாங்க. ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்து விலகி போகுதுன்னா அது உங்களுக்கானது இல்லை. இந்த புரிதல் உங்களுக்கு முதல்ல வந்துடணும். சில நபர்கள், அதாவது நல்ல சரியான நபரை நம்ம இழந்துருவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் தவறான புரிதல், அப்புறம் முன்கோபம், இந்த ரெண்டும் சேர்ந்து சரியான நபரை வர நம்ம இழக்க செய்திருது. ஒருத்தங்களை போய் நேசிக்கிறாங்கன்னா அங்கே அதை நேசிக்கிறது எப்போ எப்படி அப்படின்னு சொல்லி யாருமே கற்றுக் கொடுக்கறது இல்லை, தன்னாலே கற்றுக்குறாங்க. ஆனால் நேசித்த பிறகு அதிகம் கற்றுக்குறாங்க. எது அப்படின்னா இனி யாரையுமே அதிகமாக நேசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் கற்றுக்குறாங்க. இந்த உலகத்தில் அதிகமாக மனிதன் நேசிக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமைதியும் நிம்மதியும் அங்கே தாங்க. ஒருத்தங்க வாழ்க்கையில் பணம், பதவி, அந்தஸ்து எல்லாம் இருந்த பிறகும் அங்கே அமைதியும் நிம்மதியும் இல்லைன்னா அவங்க வந்து வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, அவங்க வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதே போல் ஒவ்வொரு அநியாயத்தையும் கண்டு ஆத்திரத்தினால நீங்கள் வந்து நடங் நடுங்கினாலும் என் தோழன் அப்படின்னு சொல்லி உங்களை கை தூக்கி விடுறாங்க தெரியுமா, அந்த உறவை மட்டும் ஒருபோதும் மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோதான் நேசித்தாலும் ஒரு உறவு உங்களை வந்து பாசம் காணிக்காமல் அன்பு காணிக்காமல் உங்களை விட்டு விலகி போகிடுச்சுன்னா அது திருப்பி வரணும்னா முதல்ல அவங்க கிட்ட போய் நீங்கள் கெஞ்சதை விடுங்க. ஏன்னா கெஞ்சும் போது தன்மானம் இழக்க நேரிடும். அதனால அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. அவங்க யோசிப்பாங்க, என்னடா நம்மக்கிட்ட திருப்பி திருப்பி வந்து கேட்பாங்களே காணலி அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இன்னொன்று, நேசிக்க அவங்க வெறுத்து போனாங்கன்னா எதுக்கு வெறுத்துருக்காங்க அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
எதுக்காக வெறுத்தாங்களோ அதை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றணும். ஒருவேளை பணம் இல்லைன்னா என்ன வெறுக்கலாம், அழகு வந்து இல்லைன்னு சொல்லி வெறுப்பாங்க சிலவங்க. அழகு வந்து வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் இல்லைங்க. உள்ளங்கள் அழகாக இருந்தாலே அவங்க அழகுதாங்க. அதனால நீங்கள் அழகு இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வெறுத்துட்டு போனாங்கன்னா நீங்கள் அவங்கள விட்டுருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த உறவு போலியான உறவு, உண்மையாக நேசிக்கிற உறவு உங்களை தேடி வரும். பணத்துக்காக வெறுத்துட்டு போனாங்கன்னா எந்த பணம் இல்லை அப்படின்னு சொல்லி வெறுத்தாங்களோ அந்த பணத்தை நீங்கள் சம்பாதிச்சு வாழ்க்கையில் காட்டுங்க. கண்டிப்பாக அவங்க யோசிப்பாங்க, தேடி வருவாங்க, பாசமாக இருப்பாங்க. ஆனால் இந்த பாசம் வந்து உண்மையான பாசம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா உண்மையான பாசம் எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை விட்டுட்டு போகவே போகாது. இது உண்மைதானே. எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் உண்மையாக நம்மக்கிட்ட பாசமாக இருக்கிறவங்க நம்மளை விட்டு விலகி போகவே மாட்டாங்க. இன்னொன்று என்ன, பாசமாக இருந்தவங்க வெறுத்துட்டு போகிறாங்கன்னா ஒருவேளை நீங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருக்கலாம். நல்லா யோசிங்க, உங்களுக்கே ஆன்சர் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வாழ்ந்து காணிக்கும் போது உங்களை வேண்டான்னு சொல்லி வெறுத்த உறவு உங்களை நாடி தேடி ஓடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரை பாய், சி you.